இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசுலேருந்து வெளியிட்டிருக்கக்கூடிய அங்கன்வாடி மையத்திற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு eighth, tenth, twelfth, diploma, degree எது பிடிச்சிருந்தாலும் ஓகே தான், அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தமாக ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு காலி பணியிடங்களானது விட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு எந்தவித தேர்வு மற்றும் விண்ணப்ப கட்டணம் எதுவுமே கிடையாது. முப்பத்தெட்டு மாவட்டத்தினரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாவட்ட வாரியாக காலி பணியிடங்களானது விட்டிருக்காங்க. வாங்க இந்த வேலைக்கான டீட்டெயில்ஸை பார்த்துடலாம். இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும். இது என்றைக்கு விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தான் இந்த நோட்டிஃபிகேஷன் ஆனது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது எங்கேருந்து வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா social welfare and women empowerment டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் ஆனது விட்டுருக்காங்க. வாங்க இதை பற்றின டீட்டெயில்ஸை பார்த்துடலாம். சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறையின் கீழ் செயல்படும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் துறையின் கீழ் தமிழ்நாட்டில் குழந்தைகளுக்கான அங்கன்வாடி மையங்கள் செயல்படுகிறது. அதன்படி தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு அங்கன்வாடி காலி பணியிடங்கள் நிரப்ப அரசாணை வெளியாகி உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்தவரையில் அங்கன்வாடி மற்றும் மினி அங்கன்வாடி பணியாளர் பணிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. அதே அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு வேக்கன்சியில் மூணு கேட்டகரியாக பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நேம் ஆஃப் the போஸ்ட்டில் அங்கன்வாடி ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு போஸ்டிங் ஆனது கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான சம்பளம் பொறுத்தவரையில் ஏழாயிரத்தி எழுநூறு முதல் இருபத்தி நாலாயிரத்தி இரநூறுபா வரையும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐந்து வேக்கன்சி ஆனது கொடுத்துருக்காங்க. பதினெட்டாயிரம் வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்க போகுது. அடுத்து அங்கன்வாடி உதவியாளர் அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்க போகுது. இது வந்து ஒரு நிரந்தரமான தமிழ்நாடு அரசு வேலை. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்தவரையில் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா இருபது வயது முதல் நாற்பது வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்தவரையில் பட்டியல் பழங்குடியின வகுப்பினர், ஆதரவற்ற விதவை, கணவனால் கைவிடப்பட்டவர்கள் ஆகியவர்களுக்கு ஐந்து வருடம் வந்து கூடுதலாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் அது கொடுக்குறாங்க. இந்த வேலைக்கு நான் முன்னதாக சொன்னது மாதிரி எந்தவித எழுத்து தேர்வும் கிடையாது. முற்றிலும் நேர்முக தேர்வின் மூலம்தான் ஆட்களை தேர்வு செய்யப்படுகிறார்கள்னு சொல்லியிருக்காங்க. அங்கன்வாடி பணிக்கு ஆர்வம் உள்ளவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். விரைவில் மாவட்ட வாரியாக காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பம் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு வேலைக்கு எத்தனை காலி பணியிடங்கள், யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன, என்ன படிச்சிருக்கணும் அப்படிங்கிற அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் இந்த வேலைக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் விட்டோடனே நான் கண்டிப்பாக வீடியோவில் அப்டேட் பண்ணுவேன். அதை நீங்கள் மறக்காமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வேலைக்கு விண்ணப்ப கட்டணம் எதுவுமே கிடையாது. அதனால் ஏன் டென்த்து முடிச்சிருந்தீங்க, இரு பதினெட்டு வயதுக்கு மேல் இருக்கீங்க அப்படின்னா எல்லாருமே விண்ணப்பிக்கலாம். ஒரு வேலைவாய்ப்பு செய்தியுடன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.